இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை வழக்கு. 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்லுது, சகோதரனோடே சகோதரன் வழக்காடுகிறான், அவிசுவாசிகளுக்கு முன்பாகவும் அப்படி செய்கிறான். உண்மையில் வழக்காடுகிறதே தேவனுக்கு பிரியமில்லாத ஒரு காரியம். வாக்குவாதம் செய்கிறது, வழக்காடுகிறதெல்லாம் தேவன் வெறுக்கிற ஒரு காரியம். அந்த காரியத்தை சகோதரர்களுக்குள்ளே செய்கிறீர்கள் என்று இந்த வசனம் சொல்லுகிறது. சகோதரர்களுக்குள்ளே செய்கிறதையும் அவிசுவாசிகளுக்கு முன்பாக செய்கிறீர்கள் என்று இந்த வசனம் இன்னும் வலியுறுத்தி காட்டுகிறது. எங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மற்றவர்களுக்கு சாட்சியானதாக இருக்க வேணும். முக்கியமாக தேவனை அறிந்து கொள்ளாத ஜனங்கள், அதாவது இந்த வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது போல அவிசுவாசிகளுக்கு முன்பாக இன்னும் எங்களுடைய வாழ்க்கை சாட்சி உள்ளதாக இருக்க வேணும். எங்களுடைய வாழ்க்கையில நடக்கிறதான ஒவ்வொரு பிரச்சனைகளின் போதும் நாங்கள் மற்றவர்களுக்கு முன்பாக எப்படி நடந்து கொள்ளுகிறோம் என்பதை பொறுத்துத்தான் எங்களுடைய வாழ்க்கையின் சாட்சி அமைந்திருக்கிறது. ஆகையால நாங்கள் அவிசுவாசிகளுக்கு முன்பாக எப்பொழுதும் தேவனை மகிமைப்படுத்துகிற மாதிரி நடந்து கொள்ள வேணும். உதாரணமாக நாங்கள் வேதத்தில் பவுலையும் சீலாவையும் எடுத்துக்கொள்வோமாக இருந்தால், அவர்கள் சிறைச்சாலையில் போடப்படுகிறதான அந்த காலப்பகுதியில் சிறைச்சாலையில் நடுராத்திரியில் துதித்து பாடுகிறார்கள். அப்படி அவர்கள் துதித்து பாடுகிறதை சிறையில் இருந்த மற்றவர்களும் கேட்டுக்கொண்டிருந்தார்கள் என்று வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அந்த சந்தர்ப்பத்தில் ஒரு சுவிசேஷம் அறிவிக்கப்படுகிறது. உண்மையில் எங்களுடைய வாழ்க்கையின் முறைதான் மற்றவர்களுக்கு சுவிசேஷமாக கடந்து செல்லுகிறது. ஆகையால இந்த வசனத்தில் சொல்லப்பட்டது போல நாங்கள் சகோதரர்களுக்குள்ளே வழக்காடாமல் அவர்களோடு அன்பாகவும் ஒற்றுமையாகவும் நாங்கள் இருக்க வேணும். அதுவே அவிசுவாசிகளுக்கான சுவிசேஷமாக அமைகிறது. Have a nice day.